வணக்கம், என் பேர் முத்து வெங்கட்ராம். நான் கோயம்புத்தூர் தங்க நகை தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருக்கிறேன். நான் நீங்கள்லாம் இந்த ஊடகத்தின் வாயிலாக பார்த்துருப்பீங்க. 16ஆம் தேதி காலையில் நம்ம அது என்ன டோல்கேட்டு, சங்ககிரி டோல்கேட்டில் வந்து ஒரு கோவையிலிருந்து புறப்பட்ட அந்த படுக்கை வசதி கொண்ட அந்த ஆம்னி பஸ் வந்து பாண்டிச்சேரியை நோக்கி போய்கொண்டிருக்குது. அப்போ எங்கள் சங்கத்தினுடைய உறுப்பினருடைய ஊழியர் அவர்கள் வந்து ஒரு 3 கிலோ எடை கொண்ட புதிய நகைகளை வந்து விற்பனைக்காக பாண்டிச்சேரி எடுத்து செல்கிறார். அவர் அந்த சங்ககிரி டோல்கேட்டில் வந்து சிறுநீர் கழிப்பதற்கும் டீ குடிப்பதற்கும் அந்த பஸ்ஸு நிறுத்தப்பட்டது. அவர் வந்து அவர் கொண்டு போன அந்த பையை அவருடைய படுக்கை அறையிலேயே வச்சுட்டு அவர் வந்து சிறுநீர் கழிக்க சென்றார். திருப்பி வந்து பார்க்கும் பொழுது அவருடைய பையை எடுத்துகிட்டு வேறு ஏதோ பை இருந்தது. அதில் வந்து வெறும் வாட்டர் பாட்டில் அதெல்லாம் தான் இருந்தது. அப்போ உடனடியாக அந்த தகவலை வந்து சங்கத்துக்கு தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக நாங்கள் வந்து மேற்கு மண்டல காவல்துறையின் தலைவர் திரு செந்தில் IPS அவர்களுக்கு வந்து அந்த 1:30 மணிக்கு நாங்கள் வந்து தொலைபேசியிலே தொடர்பு கொண்டோம். உடனடியாக அவர் அந்த நேரத்தை கூட பார்க்காம, அதிகாலையை பார்க்காம உடனே நான் தகுந்த நடவடிக்கை எடுக்கிறேன், அந்த அருகாமையில் உள்ள காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்க சொல்லுங்கன்னு சொன்னார் அவர். உடனடியாக அந்த பஸ்ஸு ஓட்டுநர் அவர்கள் எல்லாருமே அவங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து அந்த சங்ககிரி காவல் நிலையத்தில் வந்து புகார் அளிக்கப்பட்டது. இன்று 48 மணி நேரத்தில் வந்து இன்று அதிகாலையிலே அந்த குற்றவாளியை பிடித்து ஒரு 100 மில்லி தங்கம் கூட இழப்பு இல்லாமல் பரிபூர்ணமாக அந்த இழந்த தங்கத்தை வந்து பறிமுதல் செய்திருக்கின்றார்கள். அந்த குற்றவாளியை வந்து சட்டத்தின் முன்பு நிறுத்தியிருக்கின்றார்கள். உண்மையிலேயே மனதார சங்க உறுப்பினர்கள், அது மட்டுமின்றி இந்த பொருளை இழந்தவர், அந்த குடும்பத்தார் அனைவருமே இந்த தமிழக காவல்துறையை பாராட்டி மகிழ்கின்றார்கள். அது மட்டுமின்றி நம் காவல்துறையினர் வந்து ஸ்காட்லாந்து வீரர்களுக்கு சமமானவர்கள் என்று அனைவரும் ஒப்பிடுவோம். ஆனால் அதுக்கு ஒரு படி மேலாக ஸ்காட்லாந்து வீரர்களை விட துரிதமாக பணியாற்றி இழந்த தங்கத்தை மீட்டு தந்தமைக்காக மனதார பாராட்டி மகிழ்கிறோம். இதை இன்று காவல்துறையின் தலைவர், இந்த துறைக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து பெருமையுமே நம்மளுடைய தமிழக முதல்வருக்காக தெரியும். அவர்களுடைய துறை தான் இந்த காவல்துறை. ஆகவே இந்த துரிதமாக பணியாற்றி இழந்த தங்கத்தை மீட்டு தந்த காவல்துறையினருக்கு மீண்டும் ஒரு முறை மனதார பாராட்டி வாழ்த்துகிறோம். நன்றி.
எங்கே வச்சு பிடிச்சாங்க அந்த குற்றவாளி, எப்படி அந்த நகையை கொண்டு போனாருன்னு ஏதாவது தெரியுங்களா?
இந்த கோவையில் தான் அந்த குற்றவாளியை வந்து பிடிச்சிருக்காங்க. காந்திபுரத்தை சார்ந்தவராமா. இன்னும் அதனுடைய விவரங்கள் இன்னும் தெரியவில்லை. ஆனால் எங்களுக்கு கிடைத்த தகவல் அனைத்து நகைகளுமே பறிமுதல் செய்யப்பட்டதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க அவங்க. இன்னும் ஏன்னா இன்றைக்கி காலையில் தான் அது வந்து நடந்திருக்குது, அதிகாலையில். இன்னும் அதுக்குண்டான சட்ட நடவடிக்கைகள் இன்னும் இருக்கிறதுனால முழுமையான தகவல் இன்னும் தெரியவில்லை. ஆனால் கிடைத்து விட்டது என்று சொன்னது அதுவே எங்களுக்கு போதும். நாங்கள் சட்டத்தின் முன்பு அவனை நிறுத்தி எங்களுடைய பொருள்களை மீட்டுக் கொள்வோம் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இல்லை, இவர் எவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட 3-3.5 கிலோ நகையை கொண்டு போகும்போது எப்படி ஒரு அசால்ட்டாக ஒரு சீட்டில் வச்சுட்டு இறங்குனாரு? அது சம்மந்தமாக கேட்குறீங்க?
இல்லை, நாங்கள் வந்து சங்கத்தில் ஒவ்வொரு முறையும் எங்களுடைய ஆண்டு மகாசபை கூட்டம், வேறு விழிப்புணர்வு கூட்டம் நடக்கும் பொழுது நாங்கள் அவங்களுக்கு வந்து அறிவுரை வழங்குவது வழக்கம். உடைமைகளை சரியாக பார்த்து கொள்ளுங்கள், உங்களுடன் பணியாற்றக்கூடிய வண்டி வாகன ஓட்டுநர்களாக இருந்தாலும் சரி, ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அதை எப்படி பாதுகாப்பாக எடுத்துச் செல்ல வேண்டும், உணவுக்கு செல்லும் பொழுது அதை எப்படி எடுத்துச் செல்ல வேண்டும், இல்லை என்றால் அந்த வாகனத்திலேயே செல்லும் பொழுது யாராவது தெரிந்தவர்கள் இருந்தால் அவரிடம் ஒப்படைத்து விட்டாவது செல்ல வேண்டும். அவர் எந்த ஒரு அறிவுரையும் எடுத்துக்கொள்ளாமல் அவர் சிறுநீர் கழிப்பதற்காக சென்றதனால் இது நடந்தது என்று கூறுகின்றார்கள். நாங்கள் வருத்தப்படுகிறோம். இந்த ஊடகத்தின் வாயிலாக எங்களுடைய அறிவுரையை ஏற்று எங்களுடைய சங்க உறுப்பினர்கள் இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருளை எடுத்துச் செல்லும் பொழுது அவருடைய சிந்தனையை பயன்படுத்தி பாதுகாப்பு தான் முக்கியம் என்று அவர் நினைத்து பாதுகாப்பு வளையங்களை பலப்படுத்தி அந்த உடைமைகளை பத்திரமாக எடுத்துச் செல்ல வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது யதார்த்தமா நடந்தது இல்லை ஃபாலோ பண்ணி எதுவும் எடுத்தாங்களா?
இல்லை, ஃபாலோ பண்ணி தான் எடுத்திருக்கிறாங்க அவங்க. இவருடைய பயணம் வந்து அந்த இன்ஃபார்மர், அந்த A1 நம்ம சொல்லுவோம், குற்றவாளி ஒன்று அவருக்கு தான் தெரிஞ்சிருக்குது. அது இந்த விசாரணையில் தான் அவருக்கு யார் மூலியமாக அந்த தகவல் போச்சு என்னங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு கடலூரில் இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து கூலிப்படையாக அமைத்து அவர் மூலியமாக தான் இதை செஞ்சுருக்கிறாங்க. இவ்வளோ தான் எங்களுக்கு கிடைச்ச தகவல். இன்னும் ஓரிரு நாட்களில் வந்து காவல்துறையை நமக்கு எல்லா விவரங்களும் சொல்லுவாங்க.
இப்போ இந்த கைது செய்யப்பட்டவர் வந்து தங்க நகை தொழில் சார்ந்தவரா இல்லை இந்த பகுதியை சேர்ந்தவரா?
இல்லை, தங்க நகை தொழில் சார்ந்தவராக இல்லை அவர். அவர் எந்த சங்கத்துலேயும் கிடையாது. இந்த தொழிலுக்கும் அவருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இல்லை,
இன்ஃபார்மர் தொழில் சார்ந்தவரா?
அவரும் இல்லை, அவரும் இல்லை, அவருக்கும் சம்மந்தம் இல்லை. அவர் இந்த தொழிலில் அவர் வந்து ஈடுபடலை. அவர்
இல்லை, ரெண்டு பேருமே இந்த தொழில் சார்ந்தவங்க இல்லைன்னா எப்படி தகவல் வெளியே போகும்?
அப்ப எப்படி தகவல் வெளியே போயிருக்கும்?
அதுதான் அது காவல்துறை இப்போ சொல்லுவாங்க நமக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து விசாரணையில் தெரிஞ்சிருக்கும் எப்படி இந்த நபர் வந்து இவ்வளவு தங்கத்தோட பயணம் செய்கிறாருங்கிறது எப்படி தகவல். ஏன்னா அதே பஸ்ஸில் அவரும் வந்து பதிவு செய்கிறார். ஆனால் அந்த சங்ககிரி டோல்கேட்டில் அவர் அந்த பையை எடுத்துகிட்டு அத்தனை பேர் இருக்கிறாங்க பஸ்ஸில், அந்த ஒருத்தர் மாத்திரம் மிஸ்ஸிங் ஆகிறார். அப்போ பயனாளி அந்த பயணிகளோடு இவர் பயணியாக அவர் போனதுனால உண்மையே யாரோ ஒருத்தர் சொன்னால் தான் அவருக்கு தெரியும். அந்த இடத்துல அந்த பஸ்ஸில் அவருக்கு வந்து அதை பதிவு செஞ்சுருக்கிறாங்க அவங்க. நன்றி.